வணக்கம் நண்பர்களே. இப்போது லேட்டஸ்ட்டாக இந்த நியூட்ரிஷனில் புதுசாக வந்திருக்கிற ஒரு ஐட்டம் என்ன தெரியுங்களா? microgreens. இதை பற்றி நிறைய பேர் அப்பப்போ பேசிகிட்டு இருக்காங்க. அது என்னதுங்க microgreens, புதுசாக இருக்கே, இது என்ன பயங்கர சத்து வாய்ந்ததா, இது என்னங்கிறதெல்லாம் விவரமாக நம்ம பார்த்துருவோம். அதாவது நீங்கள் ஸ்ப்ரவுட்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, முளைக்கட்டிய பயிர் வகைகள். நாம் ஏதோ அந்த பருப்பு, பாசிப்பயிறு அல்லது பலவிதமான பயிர் வகைகள்லாம் நாம் வந்து கொஞ்சம் ஊற வச்சு அதை வந்து நம்ம வந்து ஒரு துணியில் அது மாதிரி வைக்கும்போது என்ன ஆகுது, அது வந்து ஜெர்மினேட் ஆகுது. அது வந்து ஒரு விதை தான் இல்லைங்களா, அந்த விதை வந்து ஜெர்மினேட் ஆகுது. முளைக்கட்டிய இந்த பயிர் வகைகளை அதோட வேர், அதோட அந்த ஜெர்மினேட் ஆகிற அந்த ஸ்ப்ரவுட், இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்றத நம்ம ஸ்ப்ரவுட்னு சொல்கிறோம். பட் இதே மைக்ரோ கிரீன்ஸுங்கிறது என்ன, அதை இன்னும் கொஞ்சம் வளர விட்டு, சரிங்களா, அது ஒரு செடி மாதிரி வளர விட்டு ஒரு ஒரு இன்ச்சில் இருந்து ஒரு மூணு இன்ச் வரைக்கும் அது கொஞ்சம் வளருது, ஒரு இந்த உயரத்துக்கு வளருது அப்படின்னா அதுக்கப்புறம் அது ஒரு மண் போட்டோ அல்லது ஒரு பாத்திரத்துலையோ அது மாதிரி வளர விட்டு அதுக்கப்புறம் அந்த வேரை விட்டுட்டு அந்த தண்டு ஸ்டெம் இருக்கு இல்லைங்களா, அது ப்ளஸ் மேலே இருக்கிற இலைகள் அதோடு சேர்ந்து கட் பண்ணி சாப்பிட்றது தான் மைக்ரோ கிரீன்ஸ்னு சொல்கிறோம். இப்போ நார்மலாக பெரிய செடியாகி அதோட இலையை சாப்பிட்றதோ அதோட பழங்களை சாப்பிட்றதோ தனி, அப்படியே வந்து முளைக்கட்டிய பயிர் வகைகளை அப்படியே எல்லாமே சேர்த்து சாப்பிட்றது வேரோட சாப்பிட்றது தனி. இது ரெண்டுக்கும் நடுவில் வேரை விட்டுட்டு அந்த தண்டு பகுதியும் அந்த இலை பகுதியை மட்டும் நம்ம சாப்பிட்றோம். இதுதான் microgreens அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய பேர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஈஸியாக சும்மா ஒரு பாத்திரம் அல்லது வெயில் அதெல்லாம் தேவையில்லை, சும்மா ஆர்டிஃபிஷியல் லைட்டு வச்சா கூட இது வந்து ஈஸியாக இந்த microgreens வந்து விளைவிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா அந்த நாலு ஷெல்ஃப் இருந்தாவே போதும், ஒரு வாரத்துக்கு நம்ம ஈவன் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ கூட ஒரு குறிப்பிட்ட லிமிட்டடான இடத்துல நம்ம இந்த microgreens விளைவிக்க முடியும்னு சொல்கிறாங்க. என்ன ஸ்பெஷல் இந்த மைக்ரோ கிரீன்ஸில் உங்களுக்கு என்னென்ன செடி அல்லது வந்து இதெல்லாம் தாவரங்கள்லாம் உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இதுதான்ட்டு எதுவும் கணக்கு கிடையாதுங்க. என்னென்னலாம் செடி இருக்கோ நிறையா விஷயங்களை வந்து விளைவிக்கிறாங்க. முள்ளங்கி, அப்புறம் வந்து ப்ரொக்கோலி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு விதை, அப்புறம் நிறைய இந்த சூரியகாந்தி விதை, என்னென்னலாம் விதை இருக்கோ நிறைய விஷயங்களில் உங்களுக்கு இந்த அப்புறம் வந்து ஈவன் கேபேஜ், நம்ம முட்டைக்கோசு, அதெல்லாம் நிறைய விஷயங்களை வந்து இந்த மாதிரி microgreens முறையில் விளைவிக்கிறாங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ எப்படி முளைக்கட்டி பயிர் நாமளே முளைக்கட்டி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றோமோ, மைக்ரோ கிரீன்ஸு இருக்கிறதுலே பெஸ்ட்டு வந்து நாமளே அதை பண்ணி சாப்பிட்றது இருக்கிறதுலே பெஸ்ட்டு. கடையில் வாங்குறது மேபி இப்போ யாராவது விளைவிச்சு அன்றைக்கே, இப்போ எப்படி நம்ம கீரை எல்லாம் வந்து நம்ம அன்றைக்கே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு அறுத்து நம்ம அன்றைக்கே சாப்பிடலாம், அந்த மாதிரி அன்றைக்கே விளைவிச்சு அது இமீடியட்டாக அன்றைக்கே வந்து அதை கட் பண்ணி அறுவடை பண்ணி இமீடியட்டாக நம்ம அன்றைக்கி சாப்பிட்டா அதில் பயன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நிறைய சத்துக்கள் கொடுக்குது. நம்ம நார்மல் அதே அந்த microgreens உதாரணத்துக்கு இப்போ ப்ரொக்கோலின்னு வச்சுங்க, ப்ரொக்கோலியோட மெச்சூர் ப்ரொக்கோலி செடி அல்ல அந்த ப்ரொக்கோலி காய்கறி விட இந்த microgreens னு சொல்லக்கூடியது சத்து அதிகமாக கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையாக பார்த்துருவோம். யூஎஸ்டிஏ அப்படின்னு சொல்லுவோம், யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர். அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு ஸ்டடி பண்ணி பார்த்துருக்காங்க. ஒரு காமனான ஒரு இருபத்தஞ்சி வெரைட்டி microgreens, முக்கியமாக முள்ளங்கி, அப்புறம் வந்து இந்த ப்ரொக்கோலி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு சத்துக்கள், அதாவது ஒரு வைட்டமின் ஏ அல்லது வைட்டமின் சி அல்லது பொதுவாகவே ஆன்டி ஆக்சிடென்ட் லெவல்ஸ், பாலிஃபினால்ஸ், இதெல்லாம் அதோடைய மெச்சூர் கவுண்டர் பார்ட்ஸ், சரிங்களா? அதோட வளர்ந்த செடிகள், காய்கறிகள், அதை விட இந்த microgreens எந்த அளவுக்கு சத்துள்ளதாக இருக்குது அப்படின்னு பார்த்துருக்காங்க. பார்த்ததில் vitamin A, vitamin C, vitamin E, vitamin K, அப்புறம் கரோட்டினாய்ட்ஸ், பாலிஃபினால்ஸ், இது எல்லாமே இந்த மெச்சூர் செடிகளை விட கிட்டத்தட்ட ஐந்து மடங்கு வரைக்கும் இதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு நிறைய சத்துக்கள் வேணும், நிறைய நுண் சத்துக்கள் நிறைய வேணும், நிறைய ஃபைபர் நார்ச்சத்து வேணும் அப்படின்னா டெஃபினட்டாக இந்த microgreens வந்து ஒரு நல்ல ஆப்ஷன் தான். இன்னொரு முக்கியமான விஷயம், மற்ற ஒரு காய்கறிகள் நிறைய பேர் வந்து மாடி தோட்டம் அதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல நிறைய காய்கறிகள் விளைவிக்கிறாங்க, அல்லது வீட்டுக்கு வெளியே கொஞ்சம் இடம் இருந்தால் அதெல்லாம் விளைவிக்கிறாங்க. இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு சின்ன வீட்டில் நீங்கள் இருந்தால் கூட, ஒரு ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டில் இருந்தால் கூட சிம்பிளாக ஒரு ஷெல்ஃபில் வச்சே வளர்த்தக்கூடியது இந்த microgreens. அதனால் ஈஸியாக எல்லாருமே யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ்லாம் இருக்குங்க. சும்மா விதையை போட்டு ஒரு மண்ணை போட்டு எப்படி வளர்த்தலாம் அப்படின்னு ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு ஒன்று ரெண்டு வாரத்தில் அது வளர்த்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஈஸியாக வந்து நம்ம நாமளே வந்து சுயமாக நமக்கு தேவையான மைக்ரோ கிரீன்ஸை விளைவிக்க முடியும். மெயினாக இது ஒன்றும் இதை போட்டு குழம்பு அதெல்லாம் வைக்க முடியாது. மெயினாக ஒரு சாலட்ஸ் மாதிரியோ அதெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு, ஒரு பச்சையாக சாப்பிட்றதுக்கு, அல்லது ஒரு ஸ்மூத்தி மாதிரி அடித்து சாப்பிட்றதுக்கு, மெயினாக பச்சையாக சாப்பிட்றதுக்கு இது மெயினாக வந்து யூஸ் பண்ணலாம். அல்லது லைட்டாக ஒரு சமையல்லையும் நம்ம சேர்த்து பார்க்கலாம். ஸோ இது ஒரு புது கான்செப்ட்டு, இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது, சத்துள்ளதாகவும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஈஸியாக கடையில் வாங்க தேவையில்லை, நாமளே விளைவிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கட்டாயம் இந்த microgreens பற்றி மேலும் நம்ம நிறைய பார்ப்போம். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.